மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான திமுக வேட்பாளர்கள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொலைபேசி வாயிலாக தமது கருத்துக்களை பதிவு செய்ய நம்மிடையே இணைக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் ஆர் கே ராதாகிருஷ்ணன். தற்பொழுது திமுக உறுப்பினர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். புதுமுகமா எஸ் ஆர் சிவலிங்கத்துக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, வில்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமாக இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு அறிவிப்பாக நான் பார்க்கவில்லை. இது காலம் தாழ்த்தி அறிவித்திருந்தால், அதாவது இன்னும் கால அவகாசம் இருக்கிறது, காலம் தாழ்த்தி அறிவித்தால் நிச்சயமாக பலருக்கும் அதில் வந்து வாய்ப்பு இருக்கிறதாக அவர்களே கருதி கொண்டு லாபி செய்த பார்த்திருப்பார்கள். அந்த ஒரு விஷயம் இன்று நடக்கவில்லை. இரண்டாவதாக, நல்லா தேர்வு பெற்ற நபர்கள் தான். சல்மாவை பொறுத்தவரை அவர்கள் வந்து எவ்வளவோ காலம் வந்து கட்சிக்கு உழைத்திருக்கிறார்கள். இதை தாண்டி ஒரு கவிஞர் என்ற அளவில் வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளியூரில் கூட அவர்கள் வந்து பெயர் பெற்ற நபராக இருக்கிறார். அப்ப நிச்சயமாக ராஜ்யசபாவுக்கு ஒரு கிரைட்டீரியன் வச்சிருந்தீங்கன்னா அந்த கிரைட்டீரியனை வந்து அப்படியே ஃபுல்ஃபில் பண்ற நபர்களாக ஒரு சல்மா இருக்கிறார். கமல்ஹாசனை பொறுத்தவரை அவருடைய இடம் ராஜ்யசபா தான் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு அப்கோர்ஸ் தன்கர் இருக்கின்ற சபையில வந்து எவ்வளோ பேச முடியும் என்றெல்லாம் இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட ராஜ்யசபாவுடைய டெஃபினேஷன் வச்சு பார்க்கும்போது, கமல்ஹாசனுடைய வயது வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக அவருடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடியும் என்று இருக்கிறது. அது ஒரு உடன்படிக்கை காரணமாகத்தான் இன்றைக்கு வந்து கமல் போகிறார். ஏனென்றால் அவர் வந்து 2021 தேர்தலில் வந்து திமுகவை ஹெல்ப் பண்ணதுனால, இந்த கூட்டணியில் இருந்ததுனால அவர்களுக்கு அந்த சீட்டு வழங்கப்படுகிறது. அப்போ இந்த மக்கள் நீதிக்கு கட்சி எப்படி அடுத்து பயணிக்கும் என்றெல்லாம் பிரச்சனை இருக்கிறது. அது அடுத்த விஷயமாக நாம் பேசலாம். மூன்றாவதாக நிச்சயமாக வில்சன் என்பது he has selected himself என்று சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து கடந்த 6 வருடங்களாக வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நபருக்கு வந்து தாராளமாக இந்த சீட்டை வந்து மறுபடியும் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு வந்து அங்கே நெட்வொர்க்கிங்கிலிருந்து ஆரம்பித்து அந்த சோசியல் பேக்வர்ட்னஸ், சோசியல் ஜஸ்டிஸ்க்கான அந்த கூட்டம் நடத்தினாலும் சரி, இங்கே வாதாடுனாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடினாலும் சரி, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு கட்டிங் எட்ஜ் நபராக, அடுத்த ஒரு தலைவராக, ராஜ்யசபாவுக்கு வரக்கூடிய அடுத்த ஒரு தலைவராக நான் வந்து திமுகவை பொறுத்தவரை அவரை காண்கிறேன். எஸ் ஆர் சிவலிங்கம் தான் ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் என்று நான் கூறுவேன். என்றால் அனைவரும் நினைத்துக் கொண்டிருந்தது ஒரு இஸ்லாமியருக்கு பதிலாக இன்னொரு இஸ்லாமியர் வருவார் என்று நினைத்தோம், எம் எம் அப்துல்லாவுக்கு பதிலாக இன்னொரு இஸ்லாமியர் என்று நினைத்தோம். அந்த இடத்துல ஒரு கம்யூனிட்டி கணக்கில் வந்து சேலத்துக்காரர் அவர் வந்து வந்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன், நீங்க சொன்ன மாதிரியே எஸ் ஆர் சிவலிங்கம் புதுமுகமாக களமிறக்கப்பட்டிருக்கார். அடுத்த வருடம் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியோட சொந்த மாவட்டம் சேலம் மாவட்டத்துடைய கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய எஸ் ஆர் சிவலிங்கம் தற்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கிறார். இது இந்த தேர்தல் கணக்குகளா நம்ம எப்படி பார்க்கலாம்?
இது வந்து இப்போ எஸ்ஆர் சிவலிங்கத்தை பொறுத்தவரை வந்து அவர் வந்து இது தேர்தல் அரசியலுக்கு புதுமை கிடையாது. 89ல நினைக்கிறேன் அவர் கண்டஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் 96ல நினைக்கிறேன் கண்டஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நபர், காலாகாலமாக கழகத்தோடு பயணித்த ஒரு நபர், அவருக்கு வந்து அடுத்ததாக என்ன மரியாதை செய்ய முடியும் இருக்கிறது. அதை தாண்டி அப்கோர்ஸ் சேலம் என்ற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அந்த சேலம் என்ற கணக்குக்குள்ளால வந்து எஸ்ஆர் சிவலிங்கம் என்ற நபருக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியும். இப்போ வந்து ஒரு ராஜேந்திரன் இருக்கிறார், அமைச்சராக இருக்கிறார். அதே மாதிரி மற்ற பலர் செல்வ கணபதி இருக்கிறார். அப்போ இந்த மாதிரியான நபர்கள் இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து அடுத்த ஒரு தலைவரை வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை சேலத்திலேயே வளர்க்க வேண்டும் என்று ஏன் கருதுகிறார் என்றால், சேலத்துல தான் இப்போ வந்து எடப்பாடியினுடைய நீங்க குறிப்பிட்ட மாதிரி சொந்த டிஸ்ட்ரிக்டாக இருக்கிறது. அப்போ அந்த ஒரு இடத்துல வந்து இன்னும் எத்தனை தொகுதிகள் வந்து ஜெயிக்க முடியும் என்ற விஷயம் இருக்குது இல்லையா? அப்போ அந்த கம்யூனிட்டி கணக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதை தாண்டி எஸ்ஆர் சிவலிங்கம் என்றவர் வந்து இதுவரை ஒரு அரசியல ஒன்றும் வராத ஒரு நபர், ஆட்சிக்கு வந்த பிறகும் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அந்த மாவட்ட செயலாளர் இருந்த சமயத்தில் கூட இன்னும் ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி வந்து அவர் மேல வரவில்லை. பல மாவட்ட செயலாளர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, இப்போவும் இருந்துதான் கொண்டுதான் இருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டு கட்சி மேல பல இடங்களில் வந்து இருக்கின்ற வண்ணம் இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில வந்து ஒரு கிளீன் இமேஜ், ஒரு கிளீன் நபர் என்ற அந்த அடிப்படையில் கூட அவருடைய தேர்வு என்பது நிச்சயமாக கட்சி வட்டாரங்களில் ஒரு நல்ல விஷயமாக காணப்படும்.
நிச்சயமா உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன்.